வணக்கம் வியூவர்ஸ், இது Prabhakaran அறுபத்தி எழுபத்தி நாலு யூடியூப் சேனல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீமுக்கு இ சேவை ஐடி வச்சிருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதை பற்றின ஒரு டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோயம்புத்தூரில் தொடங்க தொடங்கி வைக்க உள்ளார் அப்படின்றது இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான பார்த்தீங்கன்னாக்கா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த முன்னெடுப்பு நீட்சியாக அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்தி அரசின் சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டத்தில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக ஊரக வளர்ச்சித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளி நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் போன்ற அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற ஊராட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் அனைத்து மாவட்டங்களில் சிறப்பு முகாம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டமாக நடக்குது. அதில் முதற்கட்டமாக வந்து வரும் பதினெட்டாம் தேதி வந்து கோயம்புத்தூர்ல தொடங்கி வைக்கிறாங்க. அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி ஆறாம் தேதி வரையும், அதாவது ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து முகாம் நடத்தப்படும். இந்த முகாம்களால் முகாம்கள் புயலால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களான காஞ்சி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் நிவாரணப் பணிகள் முடிவுற்றவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான சிறப்பு முகாம் நடத்தப்படும் அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த முதற்கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நகர்ப்புறங்களில் நடத்தப்படும் முகாம்கள் முடிவுற்ற பின்னர் அடுத்த கட்டமாக அனைத்து மாவட்டங்களில் உள்ள ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்த ஆவணம் செய்யப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்களில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் மக்களின் கோரிக்கைகளை பெற்று பதிவு செய்வார்கள். முகாம்களில் பெறப்படும் அனை மனுக்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளில் துறைகளால் முப்பது தினங்களுக்குள் உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாம் நடத்தப்படும் போது இதற்கான இ சேவை மையம் வந்து தொடங்க தொடங்கி அதன் மூலயமா இந்த சேவைகளை வந்து என்னென்ன சேவையோ அதை வந்து செயல்படுத்தப்படும் செயல்படுத்தப்படும்ட்டு இந்த அரசாணையில சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அரசாணையில சொல்லியிருந்தாங்க. அதன் பட்சத்துல அதன்படி இப்ப பாத்தீங்கன்னாக்கா இ சேவை மையம் ஐடி வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அன்புள்ள இ சேவை ஆபரேட்டர்களை, மக்களுடன் முதல்வர் முகாம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இந்த முகாமின் ஒரு அங்கமாக மின் மாவட்ட மேலாளர்களிடம் இருந்து ஆபரேட்டர்களுக்கு அழைப்பு வரும் பட்சத்தில் தாங்கள் மின் மாவட்ட மேலாளரோடு இணைந்து பணியாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முகாம் வெற்றிகரமாக தொடங்க அனைத்து இ சேவை ஆபரேட்டர்களும் ஒத்துழைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இ சேவை இ சேவை மையம் வச்சிருக்க ஐடி வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலயமா ஆஹ் இது மூலமா மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முகாம் வந்து பன்னெண்டாம் தேதி தொடங்கி ஆஹ் நடக்கும்போது இது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் பட்டம் மாறுதல், பட்ட தவறு எதனா இருக்கும் அதுக்கான மனு கொடுக்கலாம். அதே பட்சத்தில் மின் இணைப்பு வந்து புதுசாக கரண்ட் இபி பில்லு இபி வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எம்எம்ஐடி, அதாவது மக்களுடன் முதல்வர் ஐடி அப்படின்றது அதையும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஐடி வாங்கிக்கிட்டாக்கா அதாவது இந்த இ சேவை மையத்தில் போயிட்டு நம்ம எதனா ஒரு அப்ளை அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது அதுக்கான இ சேவை கட்டணத்தில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் வியூவர்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.